வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, உன் முருகன் சிங்காரவேலன் இன்று உன்னோடு பேசிவிட வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. திருச்செந்தூர் சிங்காரவேலனை நம்பினால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். என் தங்கமே, நீ என்ன வேண்டும் என்று கேட்கின்றாயோ அது உன் வாழ்க்கையாக மாறுவதை நான் இப்பொழுது உன் முன்னால் நிச்சயமாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்ன வேண்டுமென்றாலும் ஏது வேண்டுமென்றாலும் எந்த நிலையில் நீ நின்று கொண்டிருந்தாலும் அந்த நிலையில் நின்று இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ பெற வேண்டிய காலகட்டம். சிங்காரவேலன் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் முருகன் சிங்காரவேலன் நான் உன் முன்னால் நின்று அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சிங்காரவேலனை நீ எண்ணி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் நேரம் நான் உன் முருகனாக உன் அப்பனாக உன்னை தேடி உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் அல்லவா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்துதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றையும் தர நினைக்கின்றேன். உனக்கு எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் சோதனைகள் அதிகரிக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் முருகன் சிங்காரவேலன் உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்று, இந்த சிங்காரவேலன் உன் வாழ்க்கையில் நான் நிறைவாக நிற்கின்றேன் என்று உனக்கான எல்லா உண்மைகளையும் எப்பொழுதும் உன் முருகன் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலைகளிலும் உனக்கான நம்பிக்கையை நான் தருகின்றேன் அல்லவா? அப்படியானால் இன்று நான் சொல்கின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது என்று சொன்னால் அதை நீ விட்டுவிடலாமா என் தங்கமே? உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷங்களை எந்த சூழ்நிலையிலும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கைகளை எந்த இடத்திலும் நீ தொலைத்து விடாதே. வாக்கு தருவது சிங்காரவேலன் எனும் பொழுது என் தங்கம் அதை நீ விட்டு விடலாமா? உனக்கான நேரத்தில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்க உன் முருகன் நான் வரும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் இந்த சூழ்நிலைகளை நீ தவிர்த்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்றைய தினம் வியாழக்கிழமை. என் தங்கமே, இந்த நேரம் குரு பகவானுக்கு உகந்த நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கொண்ட நம்பிக்கையினால் நீ எதிர்பார்க்கின்ற பல அதிர்ஷ்டங்கள் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். என் தங்கமே, அது மட்டுமல்ல, பொதுவாகவே வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்படி உன் முருகன் இந்த சிங்காரவேலனுக்கு உகந்த நாளோ அதுபோல வியாழக்கிழமையானது குபேர பகவானுக்கு உகந்த நாள் அல்லவா? பணத்தை அள்ளி கொடுப்பவர். மனது வைத்து விட்டால் போதும், நீ தேடிய செல்வங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். நீ விரும்பிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுதியாக மாறுதல்களை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்கின்ற பல விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்றேன் என்பதனை ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் உணர்த்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ எல்லா சூழ்நிலைகளிலும் எதையாவது தொலைத்துவிட்டு வேதனைப்படும் பொழுது வாழ்க்கையையே முடிந்து விட்டது போல நீ எண்ணுகின்றாய். இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டது போல நீ நினைக்கின்றாய். இனிமேலும் வாழ்வதற்கு எதுவுமே இல்லை என்பது போல நீ சிந்திக்கின்றாய். இந்த வாழ்க்கை எதையுமே நமக்கு கொடுக்கவில்லை என்பது போல நீ நினைத்து கலங்குகின்றாய். இனியும் இதற்காகவெல்லாம் என் தங்கம் கலங்காதே. இனியும் இதற்காகவெல்லாம் என் தங்கம் உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த சிங்காரவேலன் வருகின்ற பொழுது முருகன் சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேல் நீ நினைத்தது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் நேரம். சிங்காரவேலன் சொன்ன வார்த்தைகள் எந்த அளவிற்கு உண்மையானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். முருகன் சொல்லிவிட்டேன். இனிமேல் இதை உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது என் தங்கமே. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சிந்தனைகள் உன் மனதிற்குள் இருக்கத்தான் செய்கின்றது. ஒரு நேரம் கூட அந்த மனது அமைதியாக இருந்து உன் முருகனை பார்க்கவில்லை. ஒரு நேரம் கூட இந்த மனது சந்தோஷமாக இருந்து நான் பார்க்கவில்லை. இனிமேலும் என் தங்கத்தினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. சிங்காரவேலனிடமிருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய வெற்றியானது காலத்திற்கும் நிரந்தரமாக இருக்கும். இந்த மனிதர்களையும் இந்த சூழ்நிலைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் என் தங்கம் எல்லா விஷயங்களுக்காகவும் கலங்குவதை விட உனக்கு கிடைக்கக்கூடிய அதிசயங்களை, உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ எப்பொழுதும் வசமாக்கிட கட்டுப்பட்டால் அது போதும் என் தங்கமே. மற்றவர்களினுடைய சூழ்ச்சி வலைக்குள் சிக்கிவிடாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் உறுதியாக பெற்றால் அது போதுமல்லவா? என் தங்கமே, என்ன வேண்டுமென்றாலும் ஏது வேண்டுமென்றாலும் இந்த சிங்காரவேலன் அருளாசிகளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு உனக்கு தரக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை நான் கணித்து விட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை உன் கைகளில் ஒப்படைக்க நான் நிச்சயமாக துணிந்து விட்டேன். நீயும் இதே துணிச்சலோடு சிங்காரவேலனின் அருளாசிகளோடு நமக்கு நடத்தக்கூடிய நன்மைகளை எல்லாம் உணர்ந்து என் தங்கம் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நிலையிலும் உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நம்பிக்கைகளையும் என்றுமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம். இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறும். இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரும். நடந்தது எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சிங்காரவேலன் சொன்ன சொல் மீறமாட்டேன். முருகன் சொன்ன வார்த்தைகளை ஒருபொழுதும் தவறவிட மாட்டேன். முருகன் சொன்ன வார்த்தைகளை ஒருபொழுதும் தவறவிட மாட்டேன். என் தங்கத்திற்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்ட பிறகு ஆசை காட்டி உன்னை ஒருபொழுதும் நான் மோசம் செய்ய மாட்டேன். இனிமேலும் இதையெல்லாம் கண்டு கலங்காமலிரு. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனை உணர்ந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உனக்கு தேவையில்லை. சிங்காரவேலன் முன்னின்று உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய காலங்களை எப்பொழுதும் என் தங்கம் இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடையதாக மாற்ற வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் யார் எதை செய்தாலும் அதையெல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் கலங்காதே. உனக்கு கிடைப்பது அத்தனையும் சந்தோஷமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் அத்தனையுமே சரியாகவே நடக்கும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. முருகன் சொன்ன வார்த்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். தேவையில்லாமல் நீ யோசிக்கின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக உனக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கலங்காமல் எதற்கும் கதி கலங்காமல் நின்று கொண்டிரு. எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டுவிட முடியும் என்பதனை நம்பு. சிங்காரவேலனுக்கு நிச்சயமாக உன் மீது நம்பிக்கை இருக்கின்றது. அதுபோல நீயும் என் மீது நம்பிக்கை வைத்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பெருமகிழ்ச்சியோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை கட்டாயமாக என் தங்கம் நீ தெரிந்து கொள்வாய். மனதார நான் உனக்காக வருகின்றேன். எந்த இடத்திலும் உன்னை காக்க நான் முன்னால் வந்து நிற்கின்றேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் என் தங்கம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். நிச்சயமாக இவை அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்ட என் தங்கத்தினுடைய வாழ்க்கை சிங்காரவேலனின் அருளாசிகளோடு மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக பெறும் நேரம் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். நல்லது நடக்கட்டும். முருகனின் அருளால் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கட்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.